ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில வெகு நாட்களாய் தடைப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் சீக்கிரமாய் வாய்க்க பண்ண போகிறார், சீக்கிரமாய் செய்து முடிக்க போகிறார். நீ ஏன் பயப்படுறீங்க? என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே தடைப்பட்டதா இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா? இல்லைங்க, தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் ஆண்டவர் நேர்த்தியாய் உங்களுக்கு வாய்க்க பண்ண போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனம் திணங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார். இந்த நாளில் அவனுடைய வாழ்க்கையில அவன் புத்திமானாய் நடந்து கொண்டபடியினாலே தேவன் அவனுடைய காரியங்களை வாய்க்க பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, வெகு நாட்களாக என்னென்ன காரியங்கள் தடைப்பட்டு இருந்ததோ அந்த காரியங்கள் அனைத்தும் அங்கு சீக்கிரமாய் தேவன் காரியத்தை வாய்க்க பண்ணினதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நீங்கள் தேவனை தேடும்போது உடைய காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் தேவன் நேர்த்தியாய் செய்து முடிக்கும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். உன் பிள்ளையுடைய வாழ்க்கை குறித்து நீ வேதனையோடு துக்கத்தோடு இருந்திருக்கலாம், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம், இது எப்படி நடக்கப் போகிறதோ என்று சொல்லி நீ புலம்பி தவித்து கொண்டிருக்கலாம். உன்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு மனம் திரும்புதல் இல்லையே ஆண்டவரே, உன்னுடைய வாழ்க்கையில ஒரு மனம் திரும்புதலை நீர் கட்டளையிட மாட்டீரா என்று சொல்லி நீ ஏங்கி தவிக்கலாம். ஆண்டவரே, என்னுடைய தொழிலில் ஒரு ஆசீர்வாதத்தை தரமாட்டீரா, நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி புலம்பிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் இன்னும் அதிகமாய் நீங்கள் ஆண்டவரை தேடும்போது உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் தடைப்பட்டு இருந்ததோ அந்த தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் இந்த உசியா ராஜாவுக்கு செய்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் அதிகமாய் செயல்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்கள் விரும்பினதை அவர் செயல்படுத்த போகிறார். இந்த நாட்களில் நீங்கள் விரும்பி தேவனுடைய சமூகத்தில் கேட்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் அப்படியே வாய்க்க பண்ண போகிறார். பயப்படாதீங்க, நீங்க புதிய காரியத்தை பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றையும் நீர் நடத்தி கொடுக்கப்படுறதற்காய் நன்றி செலுத்துற ஆண்டவரே.
ஆண்டவரே, இந்த நாட்களை கர்த்தரை அவன் தேடின நாட்களை அவன் காரியங்களை நீர் வாய்க்க பண்ணினீர் என்று சொல்லி பார்க்கிறோமே. இந்த நாள் நம்முடைய பிள்ளைகள் நாங்கள் தேடிக்கொண்டே இருக்கிறோமே. ஆண்டவர், எங்களுடைய வாழ்க்கையில ஒன்றுமே நடைபெறவில்லை என்று சொல்லி புலம்புகிறதை நீர் பார்க்கிறீர். இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில வெகு நாட்களாய் தடைப்பட்ட காரியங்கள் இன்றைக்கு நடைபெறுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறாயா. கர்ப்பத்தின் கனிகள் ஆண்டவரே இந்த நாட்களை கொடுக்கப்படுவதாக. நீர் யூட்ரஸ் பகுதியை தொட்டு ஆண்டவரே அப்பா இந்த நாளில் ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறாயா. பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கைக்கு எல்லா தடைகளை மாற்றி திருமண காரியத்தை நீர் ஒழுங்குபடுத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. இந்த நாளில் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா எதையெல்லாம் நினைத்து உம்முடைய சமூகத்தில் கேட்கிறார்களோ அதை அப்படியே நீர் செயல்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தருளி உன் ஆலோசனையை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி உடைய ஆலோசனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி இவர்களை கண்மலையின் மேல் எடுத்து நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.